நீங்கள் எந்த க்ரீம் போட்டாலுமே உங்களுக்கு எந்த ரிசல்ட்டுமே கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுற எல்லாருக்குமே இந்த ஒரு க்ரீம் கண்டிப்பாக வந்து கை கொடுக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்க போகுது. இதில் போட்டக்கூடிய பொருள் வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கான பொருள் தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நான் உளுந்து வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அந்த உளுந்து வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லாவே வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிறத்தை வந்து நல்லாவே சேஞ்ச் பண்ணி கொடுக்குங்க. இந்த உளுந்தை வந்து நம்ம பால், சுத்தமான காய்ச்சாத பசும்பால் இருந்தால் நீங்கள் வந்து ஊற்றி ஊற வைங்க. நார்மலாக தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி பால் சேர்த்து ஊற வைக்கிறதுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சில ஸ்கின்னுக்கு வந்து பால் வந்து செட் ஆகாது, ஆயிலி ஸ்கின்னாக இருப்பாங்க. சரி, பால் போட்டால் நம்ம அவங்க ஸ்கின் வந்து பிம்பிள்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி ஒத்துக்காத ஸ்கின்னுக்காக இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்றியே ஊற வச்சுக்கோங்க. இல்லை பால் சேர்த்துனா உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆகும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பால் சேர்த்தி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து சுண்டல் வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை சுண்டல் இருக்கு இல்லையா, வெள்ளை கொண்டைக்கடலை எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு அதையுமே வந்து பாலோ இல்லை நீங்கள் தண்ணி நார்மலாக தண்ணி ஊற்றி கூட ஊற வச்சுக்கலாம். நான் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. இதை வந்து நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடலாங்க. இது அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கு. இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஆட் பண்ணினா ஒரு மாதிரி லிக்யூட் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஊற வச்ச தண்ணியவே வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம், பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சுண்டலில் வந்து நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த வந்து அந்த அந்த ஆயில்னஸ் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மெலனினை வந்து கம்மி பண்ணி நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. நீங்கள் வந்து க்ரீமாக செய்யறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டாமல் ஒரு பேக் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணாமல் இந்த ரெண்டையுமே அரைச்சிட்டு ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நான் ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாமா. இதுவுமே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இல்லை நம்ம டெய்லியுமே செஞ்சு செஞ்சு யூஸ் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காதுன்னா க்ரீமாக ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டெய்லியுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 நாளைக்கு வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதனால் நல்லா அந்த க்ரீம் மாதிரி கிடைக்கணுன்னா நல்லா வடிகட்டிக்கோங்க. கொஞ்சம் வடிகட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா அந்த உளுந்து வந்து வளவளப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் வடிகட்டுறதுக்கு ரொம்பவே வராது. நல்லா கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் க்ரீமு. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக ஒரு க்ரீம், திக்கான ஒரு க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. இது கூட வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 பொருள், ஒரு 3 பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது இன்னுமே நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். பார்க்கறதுக்கு நல்லா glassy look கொடுக்கறதுக்கு அந்த 2 பொருள் வந்து ரொம்ப மெயினாக யூஸ் ஆகுங்க. அதுதான் வந்து கிளிசரின்.
கிளிசரின் இல்லாத சோப்பே நீங்கள் பார்க்க முடியாது. அது இல்லாமல் ஏதாச்சும் ஒரு கடையில் வந்து ஒரு ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீம் இல்லை நார்மலாக ஒரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறனாலவே அதில் பார்த்தீங்கன்னா அதில் கிளிசரின் கண்டிப்பாக ஆட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த கிளிசரின் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக க்ளோ அண்ட் glassy look கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பிம்பிள்ஸ் வந்துட்டு போன மார்க்கையுமே வந்து நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூட விட்டமின் இ கேப்சூல், இது எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லையுமே கிடைக்கும். கிளிசரினுமே எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லையுமே கிடைக்கும். நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நிறையா பெனிஃபிட் இருக்குது அந்த ரெண்டு பொருளையும். ஸோ நான் வந்து ஒரு விட்டமின் இ கேப்சூல் நல்லா கட் பண்ணி அதில் கூடிய ஆயிலை மட்டும் எடுத்துக்கிறேன். விட்டமின் இ கேப்சூல் நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை பார்க்குறதுக்கு ஒரு சைனிங்காக ஒரு கண்ணாடி மாதிரி ஆக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இது ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஆலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நல்லா ஒரு கடையில் வாங்கக்கூடிய க்ரீம் மாதிரி உங்களுக்கு வேணும்னு வச்சுன்னா நீங்கள் ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து எக்ஸாக்டாக கடையில் வாங்குற அந்த க்ரீம் மாதிரியே அந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கும். ரொம்ப நாளைக்குமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து நம்ம எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே ஆட் பண்ண கிடையாது. அதனால் வெளியில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. 10 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, கெட்டு போகாது. இல்லை வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 2 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இது கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ ஃப்ரிட்ஜாக ஆரம்பிச்சுட்டா நீங்கள் 10 நாள் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் குங்குமப்பூ ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. குங்குமப்பூ ஆட் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்ல வந்து ஒரு ரேடியன்ட் க்ளோ, ஒரு மாதிரி ஒரு glassy look, நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் லுக்கை கொடுக்கறதுக்கு இந்த குங்குமப்பூ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்ல ஒரு லைட் ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு கோல்டன் கலரில் கிடைக்கும். ஸோ வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் லைட் ஒரு எல்லோ கலரில் இருக்கும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கும்போது ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸு, நெக்கு உங்களுக்கு எங்கெல்லாம் அப்ளை பண்ணணும்னு தோணுதோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறீங்க அப்படின்னா காலையிலையுமே ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து ஒரு நாளைக்கு 2 டைம் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ சேஞ்ச் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.